Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூக தாப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்று வேத சிந்தையில ஆதியாகமம் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அப்பொழுது அவர், உன் பேர் இனி யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் எண்ணப்படும், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். அல்லேலூயா. நான் யாக்கோபு பாருங்க, தேவனோடும் மனிதனோடும் போராடி ஜெயம் பெற்றுக்கிறான். ஆண்டவர் இங்க சொல்லுகிறார், ஊழியக்காரர்களே, விசுவாசி பிள்ளைகளே, உங்களை பத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தேவனுடைய சத்தியத்துக்காக மனிதனோடு போராடி, நல்ல போராட்டத்தை போராடி, ஓட்டத்தை முடிக்கும் வரைக்கும் உன்னுடைய போராட்டம் என்னாலும் தொடர்ந்து இருக்கட்டும். ஏன் அது எதுக்காக நீ போராட போகிறேன்னா, உன்னுடைய வயிற்று பசிக்காக, உன்னுடைய குடும்ப வளர்ச்சிக்காக, உன்னுடைய தொழிலுக்காக அல்ல, தேவ நீதி பூமியில விளங்கும்படி போராடு. போராடி ஜெயம் பெற்றேன்னா ஆண்டவர் சொல்லுகிறார், இங்க யாக்கோபு பார்த்து, நீ தேவனோடும் மனிதனோடும் போராடி ஜெயம் பெறுகிற. அல்லேலூயா. அதனால ஆசீர்வதிக்கப்படுகிறார். அவன் முன்னிலைமையும் ஆசீர் முன்னிலைமை பார்க்க பின்னிலைமை ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறது. அவன் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை சொந்தக்காரனாய், பரிவாரமுடையவனாய், ஒண்ணுமில்லாம பரதேசியாய் போனான், ஆஸ்தி உள்ளவனாய் திரும்பி வந்தான். அவனை குத்துற, வெட்ட, கொலை செய்ய தேடின எல்லாரும் சகோதரர் உட்பட மனம் திரும்பி அவனோடு ஐக்கியப்பட்டார்கள். எப்படி அவன் தேவனோடும் மனிதனோடும் போராடி ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டான். அல்லேலூயா. உங்கள் போராட்டம் தேவனுடைய நீதியை விளங்க பண்ணுவதற்கு இருக்கும் மனுஷனுக்கு முன்னாடி. ஆனா தேவன் கிட்ட நீங்க ஜெபம் பண்ணி எப்போது ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்க, உங்கள் ஆசீர்வாதம் எப்போது எனக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவரை பிடித்து நீங்க எப்போதும் ஜெபிக்கிறவங்களா காணப்படணும். அதை விட்டுட்டு மனுஷனை நேரம் அவன் தருவான், இவங்க எனக்கு தருவாங்க, அவங்க எனக்கு எதையாவது தருவாங்க, இந்த விசுவாசிக்கு ஏதாவது தரும்னு சொல்லிட்டு ஒரு நாளும் ஊழியக்காரர்களே இருந்துடாதீங்க. தேவன் பரலோகத்துல இருந்து ஒண்ணு அருளப்படா விட்டா பூமியில ஒன்னை நீங்க பெற்றுக்கொள்ள முடியாது. புரியுதுங்களா? அதுக்காக அல்ப ஆசைக்காக உன்னதமான தேவனுடைய சத்தியத்தை விட்டுறாதீங்க. நீங்க தேட வேண்டியது தேவனை, பணக்காரர்களே அல்ல. நீங்கள் பார்க்க வேண்டியது கர்த்தருடைய மகத்துவத்தை, மற்றவங்களுடைய பிரயாசத்தை அல்ல. அதனால புரிந்து கொள்ளுங்க, இங்க யாக்கோபு எப்படி ஆசீர்வதிக்கப்படுறான்? தேவனாலேயே ஆசீர்வதிக்கப்படுகிறான். அவர் அவர் ஆண்டவர் இங்க தூதனானவர் இயேசுநாதர் தான் சொல்றாரு, நீ மனுஷனோடும் தேவனோட போராடி ஜெயம் பெற்ற, மனுஷனையும் ஜெயிச்சுட்ட, என்னையும் ஜெயிக்கிறப்பா, அதனால நீ ஆசீர்வாதம் பெற்றவனாய் இனிமே நீ யாக்கோபு அதை எத்தனை என்னப்படாம நீ இஸ்ரவேல் என்னப்படுவ, ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்னப்படுவ அப்படின்னு சொல்லி அவன் தலைமுறையில எத்தனை கோத்திர பிதாக்களை கொடுக்கிறாருங்க. இல்லையா?
Praise the Lord. நம்மளுடைய தலைமுறையும் செழிக்கணும், ஒரு கோத்திர பிதாக்களை உருவாக்கணும். தேவன் அப்படிப்பட்ட நினைப்போடு தான் நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார். நாம் அவரை சார்ந்து இருப்போம்னா நிச்சயம் சகலமும் நம் பாதத்துக்கு கீழே வரும். வேதச்சந்திரங்களுக்கு பிரியமா இருக்கணும். God bless.